12 திருமுறைகளிலேயே 11ஆம் திருமுறை படிக்க படிக்க இனிமையாயிருக்கின்ற ஒரு அற்புதமான சிறந்த பாடல்கள் நிறைந்தது 11ஆம் திருமுறை. இந்த 11ஆம் திருமுறையை அருளிய அருளாளர்கள் 12 பேர். இந்த 11ஆம் திருமுறைக்கு இருக்கின்ற சிறப்பு என்னவென்றால், நான் சும்மா ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்வது உண்டு. திருமுறையை அருளிய அருளாளர்கள் 26 பேர் என்று சொன்ன உடனே என்னை பார்ப்பார்கள். திருமுறையை அருளிய அருளாளர்கள் 26 பேர் என்ன தப்பாக சொல்கிறாரேன்னு பார்ப்பீங்க. மேலே இருந்து பார்த்தான் பெருமான், இந்த திருமுறையை அருளிய அருளாளர்களாக இருக்கிற 26 பேருக்கும் இருக்கிற பேரையும் புகழையும் பெருமையும் பார்த்த பெருமான் இவர்களோடு ஒருத்தராய் இருக்கணும்னு மிகவும் விருப்பப்பட்டு தான் எழுதிய ஒரே ஒரு சிபாரிசு கடிதத்தை கொண்டு வந்து 11ஆம் திருமுறையில் முதல் பாடலாக சேர்த்து தானும் அந்த 27 பேரில் ஒருத்தராக சேர்ந்து கொண்டார். அவ்வளவு பெருமையுடையது இது.